அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தஞ்சை வடக்கு மாவட்டம் கோவிந்தங்குடி கிளையின் சார்பாக பல்வேறு நிகழ்ச்சிகளை, மார்க்க சொற்பொழிகளை மக்களுக்கு மத்தியில் கொண்டு செல்லக்கூடியவராக இருக்கிறார்கள். அதில் ஒன்றாக இஸ்லாத்தில் பல்வேறு சட்ட திட்டங்கள் இருக்கும். அந்த சட்ட திட்டங்களை சரியான முறையில் அறிந்து கொள்ள வேண்டும், தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம் என்ற நிகழ்ச்சியும் ஏற்பாடு செய்துள்ளார்கள். இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கம் மார்க்கத்தை இன்னும் மென்மேலும் நாம் அறிந்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கையில் நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ளார்கள். மார்க்கத்தை அறிவதற்காக, தெரிந்து கொள்வதற்காக நாம் ஒரு அலட்சிய போக்குடையவராக இருந்துவிடக்கூடாது. அல்லாஹ் தாலா பல்வேறு இடங்களில் கேள்விகளை கேட்டு அந்த கேள்விகளுக்கு பதிலளிக்கக்கூடியவனாக தான் தன்னுடைய திருமறை வசனங்களை அருளக்கூடியவனாக இருக்கிறான். எஸ் அலூனக அனில் இன்ஃபிகோன், முனாஃபிக்களை பற்றி கேள்விகள் கேட்கப்படும். அதே போல எஸ் அலூனக்க, நாங்கள் எதை செலவு செய்ய வேண்டும், யாருக்கு செலவு செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் கேள்விகள் கேட்கப்படும். அதற்கு அல்லாஹ் தாலா பதில்களை, திருமறை வசனங்களை அருளக்கூடியவனாக இருப்பான். வயஸ் அலூனக்க அனில் ஹிலால், பிறைகளை பற்றி அவர்கள் கேட்பார்கள். பிறைகளுக்கு அல்லாஹ் தாலா பல்வேறு விளக்கங்களை தன்னுடைய திருமறை வசனங்களில் அருளக்கூடியவனாக இருப்பான். இப்படி ஒவ்வொரு கேள்விகளை கேட்கும் பொழுது அந்த கேள்விகளுக்கு அதற்கு தோதுவாக இறைவன் அந்த நேரத்தில் சில வசனங்களை அருளி அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை இறைவன் ஏற்படுத்துவான். பல்வேறு நபித்தோழர்களும் மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக, தெரிந்து கொள்வதற்காக தன்னுடைய நேரங்களை அதிக அதிகமாக ஒதுக்கக்கூடியவராக இருந்திருக்கிறார்கள். மாலிக் பின் ஹுவைரிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் அவர்கள் அறிவிக்கிறார்கள், நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஏறத்தாழ 20 நாட்கள் நாங்கள் தங்கியிருந்தோம். 20 நாட்கள் தங்கும் பொழுது மாலிக் பின் ஹுவைரிஸ் மட்டும் கிடையாது, அவருடைய வயதில் இருக்கக்கூடிய சம வயதில் இருக்கக்கூடிய பல்வேறு நபித்தோழர்கள் மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக அறிந்து கொள்வதற்காக அல்லாஹ்வின் தூதரிடத்தில் செல்லுகின்றார்கள். அப்படி செல்லும் பொழுது ஒரு 20 நாட்கள் மார்க்கத்தை கற்றுக்கொண்டு அறிந்து கொண்டு இருக்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதவர்கள் அவருடைய முகத்தை வைத்து, அவருடைய நடவடிக்கைகளை வைத்து, அவருடைய குடும்பத்தார்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசாரிக்கின்றார்கள். அவர்கள் விசாரித்த பிறகு, நீங்கள் அனைவருமே உங்களுடைய குடும்பத்தாரிடத்தில் நீங்கள் செல்லுங்கள், வஅகீமு ஃபீஹும், அவரிடத்தில் நீங்கள் தங்குங்கள், வஅல்லிமுஹும், இந்த இடத்திலே எதை நீங்கள் கற்றுக்கொண்டீர்களோ அந்த செய்தியை உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏனைய நபர்களுக்கும் நீங்கள் கற்றுக் கொடுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதவர்கள் அந்த நபி தோழர்களுக்கு சொல்லி அனுப்புகின்றார்கள். சல்லு கமார் ஐத்துமூனி, அந்த ஹதீஸ்களை அறிவிக்கக்கூடியவர் மாலிக் பின் ஹுவைரிஸ். அதாவது நான் எவ்வாறு தொழுதனோ, என்னை எவ்வாறு தொழக்கூடியவராக நீங்கள் கவனித்தீர்களோ அதே போல நீங்கள் உங்களுடைய தொழுகைகளை அமைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய தொழுகைகளை நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை மாலிக் பின் ஹுவைரிஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்களே, அது எப்பொழுது என்றால் இந்த மார்க்க கல்வியை அவர்கள் கற்றுக்கொண்டு அதன் பிறகு தன்னுடைய சமுதாயத்திற்கு மத்தியில் வரும் பொழுது இதை அவர்கள் அறிவிக்கக்கூடியவராக இருக்கிறார்கள். சில பெண்கள் அல்லாஹ்வின் தூதரிடத்தில் சில கோரிக்கையை வைக்கிறார்கள். யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் எப்பொழுதும் எல்லா நேரத்திலும் உங்களுடைய நேரங்களை ஆண்களுக்காக ஒதுக்கக்கூடியவராக இருக்கிறீர்கள். நீங்கள் ஆண்களுக்கு ஒதுக்கும் பொழுது ஆண்களாக இருக்கக்கூடியவர்கள் தன்னுடைய மார்க்க சந்தேகங்களை அதிக அதிகமாக கேட்டு அவர்கள் தெளிவு பெறக்கூடியவராக இருக்கிறார்கள். எங்களுக்கு ஒரு நாள் நீங்கள் ஒதுக்கக்கூடியவராக இருந்தால்தான் நாங்களும் எங்களுடைய சந்தேகங்களை, மார்க்க விஷயங்களை நாங்கள் கேட்டு தெரிந்து கொள்வோம் என்று அந்த நபி தோழியர்கள் அவர்கள் கோரிக்கை வைக்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதவர்கள் அவர்களுக்காக ஒரு நாளை ஒதுக்குகின்றார்கள். அவர்கள் மார்க்க சந்தேகங்களை கேட்கக்கூடியவராக இருக்கிறார்கள். பெருநாள் தினத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்களுக்கு உரை நிகழ்த்துகிறார்கள். அந்த உரை நிகழ்த்தி முடித்த உடனே இந்த உரை பெண்களுடைய காதுகளில் விழவில்லை என்று அவர்கள் விளங்கிய பிறகு, தற்போது இருக்கக்கூடிய நவீன நுட்பம் அப்பொழுது இல்லை.
அந்த காலகட்டத்தில் கிடையாது. நீண்ட மக்கள் இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்களுக்கு உரை நிகழ்த்துகிறார்கள். உரை நிகழ்த்த முடித்த பிறகு பெண்கள் பகுதிக்கு சென்று பெண்களுக்கு சொல்லுகிறார்கள், நீங்கள் அதிக அதிகமாக நரகத்திலே இருக்கிறீர்கள், நரகத்திலிருந்து உங்களை காக்க வேண்டும் என்றால் நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மத்தை வழங்குங்கள் என்று கேள்விகளை கேட்கும் அல்லாஹ்வின் தூதவர்கள் சொல்லும் பொழுது அதில் இருக்கக்கூடிய கன்னங்கள் கருத்த ஒரு பெண்மணி எழுந்து அல்லாஹ்வின் தூதரிடத்தில் கேள்விகளை கேட்கின்றார்கள். நாங்கள் ஏன் நரகத்துக்கு போகிறோம்? எங்களை நரகவாசி, அதிகமான பெண்கள் நரகத்துக்கு செல்லக்கூடியவராக இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறீர்கள், நாங்கள் நரகத்துக்கு செல்லக்கூடிய காரணம் என்ன என்ற கேள்விகளை கேட்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதவர்கள் அந்த கேள்விகளுக்கு பதிலளிக்கிறார்கள். நீங்கள் குறை சொல்லக்கூடியவராக இருக்கிறீர்கள், அதிக அதிகமாக பேசக்கூடியவராக சபிக்கக்கூடியவராக இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதவர்கள் அந்த கேள்விகளுக்கு பதிலளிக்கின்றார்கள். அதே போல இறுதி ஹஜ்ஜியுடைய காலகட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் அதுதான் முதல் ஹஜ்ஜும் அதுதான் இறுதி ஹஜ்ஜும். அந்த இறுதி ஹஜ்ஜு செய்யக்கூடிய நேரத்தில் கஸ்அம் குலத்தை சார்ந்த ஒரு பெண்மணி அல்லாஹ்வின் தூதர்களை சந்திக்கிறார்கள். அவர்களை தூதரை சந்தித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேள்விகளை கேட்கின்றார்கள். என்னுடைய தந்தை உடலிலம் குன்றியவர், அவரால் பயணம் செய்து ஹஜ்ஜு செய்ய முடியாது, அவர்களுக்காக நாங்கள் ஹஜ்ஜு செய்தால் அதனுடைய நன்மை அவர்களுக்கு போய் சேருமா? அவருடைய கேள்விகள் கேட்கப்படுகின்றது. அல்லாஹ்வின் தூதவர்கள் அதற்கு பதிலளிக்கிற ஆம், அது சென்று அடையும். அதே போல அந்த ஹஜ்ஜுடைய தினத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்காத ஒரு கூட்டத்தார்கள் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுவரை அவர்கள் பார்க்கவே இல்லை. ஒரு கூட்டத்தார்கள் வருகிறார்கள். அல்லாஹ்வின் தூதவர்களும் அவர்களை சந்தித்ததே கிடையாது. அந்த கூட்டத்தார்களை பார்த்து விட்டு நீங்கள் யார் என்று அல்லாஹ்வின் தூதவர்கள் கேட்கின்றார்கள். அப்பொழுது அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் சொல்லுகின்றார்கள், நாங்கள் முஸ்லீம், நாங்கள் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டவர்கள், அல்லாஹ்வை நம்பியவர்கள் என்று அவர்கள் பதிலளித்தவுடனே அல்லாஹ்வின் தூதவர்களை பார்த்து அந்த கூட்டத்தார்கள் கேட்கிறார்கள், மன் அந்த, நீங்கள் யார்? உங்களை நாங்கள் பார்த்ததே இல்லையே. அப்பொழுது அல்லாஹ்வின் தூதவர்கள் சொல்கிறார்கள், நான் தான் இறை தூதர், நான் முஹம்மத், நான் ஒரு இறை தூதர் என்று சொன்ன உடனே அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி தன்னுடைய குழந்தையை தூக்கி காமிக்கிறார்கள். யா ரசூலுல்லாஹ், இந்த குழந்தைக்கு ஹஜ்ஜி உண்டா? ஹஜ்ஜி செய்தால் அதனுடைய நன்மைகள் கிடைக்குமா? நான் அதனுடைய தாய், குழந்தையை நான் தூக்கி கொண்டு வருகிறேன், குழந்தையும் சேர்த்து ஹஜ்ஜோடு அழைத்து செல்லக்கூடியவராக இருக்கிறேன், அதனுடைய நன்மை இந்த குழந்தைக்கு கிடைக்குமா என்ற கேள்விகளை வைக்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதவர்கள் சொல்கிறார்கள், ஆம் கிடைக்கும்.
அதனுடைய நீங்கள் கூட செல்லக்கூடிய காரணத்தினால் உங்களுக்கும் ஒரு நன்மையை இறைவன் வழங்கக்கூடியவனாக இருப்பார் என்று அல்லாஹ்வின் தூதவர்கள் அந்த பெண்களிடத்திலே சொல்லுகின்றார்கள். கேள்விகள் கேட்கப்படும் பொழுது அந்த கேள்விகளுக்கு சரியான முறையிலே பதில் எதற்காக சொல்லப்படுகின்றது? நம்முடைய வாழ்க்கையில் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில் செயல் வடிவத்தில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் ஒவ்வொரு நபி தோழர்களும் நபி தோழிகளும் தன்னுடைய மார்க்க சந்தேகங்களை அதிக அதிகமாக கேட்டு அவர்கள் தெளிவு பெறக்கூடியவராக இருக்கிறார்கள். ஒரு தருணத்தில் அப்துல்லா இப்னு மசூத் என்று சொல்லக்கூடிய ஒரு நபி தோழர், அந்த நபி தோழர்கள் வந்து சபிக்கக்கூடியவராக இருக்கிறார்கள். யார் பச்சை குத்தக்கூடியவர்களாகவும், பச்சை குத்தி கொள்ளக்கூடியவர்களாகவும், யார் ஒட்டுமுடி வைக்கக்கூடியவர்களாகவும், யார் ஒட்டுமுடி வைத்துக் கொள்ளக்கூடியவர்களையும், தன்னுடைய முகத்தில் இருக்கக்கூடிய முடிகளை அகற்றக்கொள்ளக்கூடிய அந்த பெண்களையும், தன்னுடைய அழகுக்காக தன்னுடைய பருக்களை சரி செய்யக்கூடிய பெண்களையும் சபிக்கக்கூடியவராக இருக்கிறார்கள். இந்த செய்தி பனு சலமா கோத்திரத்தை சார்ந்த உம்மு சஹீப் அவங்களுக்கு கேள்விப்படுகின்றார்கள். அவர்கள் வேக வேகமாக வந்து இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்களை சந்தித்து கேட்கின்றார்கள். அதாவது நீங்க மேலே சொல்லப்பட்ட அந்த நபர்களை அல்லாஹ் சபித்தா என்று நீங்க சொல்லுகின்றீர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள் என்று நீங்கள் சொல்லுகின்றீர்கள். அல்லாஹ்வின் தூதவர்கள் எங்கே சபித்திருக்கிறார்கள், அல்லாஹு தாலா எங்கே சொல்லியிருக்கிறார் என்று கேள்விகளை கேட்கிறார்கள். கேள்விகளை கேட்டுவிட்டு கூடுதலாக சொல்லுகிறார்கள், திருக்குரானில் இந்த பகுதியிலிருந்து இந்த பகுதி வரை, முதல் அட்டையிலிருந்து இறுதி அட்டை வரை திருக்குரானில் அனைத்து விஷயங்களையும் நான் படித்திருக்கின்றேன், எங்குமே சொல்லப்படவில்லையே. அப்பொழுது இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் எடுத்து சொல்லுகின்றார்கள், வ ஆமரத்துஹும், இந்த முஹம்மத் உங்களுக்கு எதை ஏவினாரோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள், இந்த முஹம்மத் எதை தடுத்தாரோ அதை விட்டு விலகிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா குரானில் சொல்லியிருக்கின்றானா? ஆம், சொல்லியிருக்கின்றான். அப்ப அல்லாஹு தாலா குரானில் சொல்லியிருக்கின்றான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பச்சை குத்துபவர்களையும் குத்தி கொள்பவர்களையும், அதாவது தன்னுடைய முகத்தில் இருக்கக்கூடிய முடிகளை அகற்றக்கூடியவர்களையும், தன்னுடைய பருக்களை சரி செய்யக்கூடிய பெண்களையும் அல்லாஹ்வின் தூதவர்கள் சபித்திருக்கிறார்கள். யாரை அல்லாஹ்வின் தூதவர்கள் சபித்தார்களோ அவர்களை நான் ஏன் சபிக்க கூடாது என்ற செய்தியை இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் எடுத்து சொல்கிறார்கள். ஒரு கேள்விகள் கேட்கப்படும் பொழுது அதுல மார்க்கம் சட்டங்கள் என்ன, அந்த மார்க்க சட்டங்கள் சொல்லப்பட்ட உடனே தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் நம்முடைய கிளையின் சார்பாக இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ளார்கள். இதுல பல்வேறு சந்தேகங்கள் இருக்கும். அந்த சந்தேகங்களை கேட்டு பெற வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சியுடைய சாராம்சம். உங்களுடைய கேள்விகளை நீங்க கேட்கக்கூடியவராக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொன்றுக்கும் நாம் பதிலளிக்கக்கூடியவராக இருப்போம்.
முதல் கேள்வி என்னென்னா, ஜனாசா ஒரு இறந்துட்டாருன்னா அந்த ஜனாசாவை எவ்வளவு நேரம் வந்து வீட்டில் வைக்கலாம்? குறிப்பிட்ட நேரம் இருக்குல்ல. ஏன்னா வெளிநாட்டில் கொண்டு வராங்க, அப்புறம் அடக்கம் பண்ணுறாங்க. ஏற்கனவே அங்கே 2 நாள் ஆகிடுது, சில நேரத்தில் ஒரு வாரம் கூட ஆகுது. அப்படிலாம் வச்சுருந்து கொண்டு வந்து பண்ணுறாங்க. இங்கேயே போனீங்கன்னாக்க ரொம்ப தூரத்தில் வர்றாங்க, பாம்பேயில் வர்றாங்கன்னு சொல்லி 2 நாள் போடுறாங்க. இதுக்கெல்லாம் மார்க்கத்தில் அனுமதி இருக்குங்களா? அதான் என்னோடய முக்கியமான கேள்வி. ஜஸாக்கல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முதல் கேள்வி ஆண்களுடைய பகுதியிலிருந்து. ஒரு நபர் மரணிக்கக்கூடியவராக இருக்கிறார். அவர் இறந்துவிட்டால் அந்த நபருடைய ஜனாசாவை எவ்வளவு காலங்கள் தன்னுடைய வீட்டிலே வைத்திருக்கலாம்? அதற்கு உதாரணமாக சில நிகழ்வுகளை சொன்னார்கள். வெளிநாட்டிலிருந்து ஒரு நபர் இறந்து விட்டால் அந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அந்த நபர் மரணிக்கும் பொழுது அவருடைய ஜனாசாவை தம்முடைய தாயத்திற்கு, நம்முடைய தமிழகத்திற்கு கொண்டு வருவதாக இருந்தால் ஏறத்தாழ 20க்கும் மேற்பட்ட நாட்கள் மாறிவிடுகிறது வருகின்றது, அல்லது ஓரிரு மாதங்கள் சென்று விடுகிறது. அல்லது தன்னுடைய வீட்டில் யாராவது ஒரு நபர் இறந்துவிட்டால் அந்த நபர் இறந்த பிறகு வெளியூரில் இருக்கக்கூடிய மக்கள் தன்னுடைய குடும்பத்தார்களை சந்திக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த ஜனாசாவை தாமதப்படுத்தக்கூடியவராக இருப்பார்கள். ஒரு நாட்கள் அல்லது 2 நாட்கள் என்று தாமதப்படுத்தக்கூடியவராக இருப்பார்கள். இப்படி தாமதப்படுத்துவதற்கு மார்க்கத்தில் ஆதாரம் இருக்கிறதா? எவ்வளவு நாட்கள் அதை தாமதப்படுத்தக்கூடியவராக இருக்கலாம் என்ற கேள்விகள் கேட்கப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் பல்வேறு நபர்கள் மரணிக்கக்கூடியவராக இருந்தார்கள். பல்வேறு நபர்கள் மரணிக்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதவர்கள் அந்த ஜனாசாவை எவ்வாறு அவர்கள் கையாளக்கூடியவராக இருந்தார்கள், அந்த ஜனாசாவுடைய நிலைகள் என்ன என்பதை பற்றி நாம் சில தகவலாக தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது இருக்கிற மாதிரி வெளியூரில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் ஒரு ஜனாசா, ஒரு நபர் இறந்து விட்டால் அந்த நபரை அந்த ஊரிலே அடக்கம் பண்ணக்கூடிய பழக்கங்கள் பல்வேறு பகுதிகளில் இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களை பல்வேறு நபர்களை போருக்காக அழைத்து செல்லக்கூடியவராக இருப்பார்கள். அப்படி போருக்கு செல்லும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த போருக்கு செல்லக்கூடிய காலகட்டத்தில் அதுல சில நபர்கள் மரணிக்கக்கூடியவராக இருப்பார்கள், மரணத்தை தழுவக்கூடியவராக இருப்பார்கள். அப்படி மரணிக்கக்கூடிய அந்த நபி தோழர்களை அல்லாஹ்வின் தூதர்கள் தன்னுடைய ஊருக்கு எடுத்து வராமல் அங்கேயே அடக்கம் செய்த வரலாறுகளும் இருக்கக்கூடிய ஒரு நிலைகளை நாம் பார்க்கலாம். தபுக்குடைய யுத்தமாக இருந்தாலும் சரி, உஹுதுடைய போராக இருந்தாலும் சரி, உஹுது போரில் மரணித்த அந்த நபித்தோழர்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் தூதர்கள் ஏறத்தாழ 8 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த உஹுது நடந்த அந்த இடத்துக்கு சென்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடத்ததாக ஆதாரபூர்வமான செய்திகள் இருக்கிறது. இப்ப அவங்க கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, லாங்கில் இருக்கக்கூடிய ஒரு நபரை நாம் கொண்டு வருவதற்காக வேண்டி தாமதப்படுத்தக்கூடிய கால அளவு என்ன என்ற கேள்விதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ற ஒரு கால அளவை அவர்கள் நியமிக்கவில்லை. அல்லாஹ்வின் தூதர்கள் ஒரு நாட்கள் அல்லது அரை நாட்கள் அல்லது 2 நாட்கள் என்று ஒரு கால அளவை நிர்ணயிக்கவில்லை. அல்லாஹ்வின் தூதருடைய காலகட்டத்தில் ஒரு நபர் மரணித்து விட்டால் ஒரு எவ்வளவு நெருக்கத்தில் அவர்களை எடுத்து அடக்கம் செய்யப்பட முடியுமோ அவ்வளவு நெருக்கத்தில் அவர்களை எடுத்து அடக்கம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருந்தது. அதற்கு சில ஹதீஸ்களை சொல்லலாம். அபூதல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய மகன் உமைர் அவர்கள் மரணித்த பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லி அனுப்புகின்றார்கள். அல்லாஹ்வின் தூதவர்கள் வருகின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் வந்து அந்த உமைர் என்ற அந்த சிறுவருக்கு அபூதல்ஹா ரலியல்லாஹுடைய வீட்டிலே அவர்களுக்கு தொழுகை நடத்துகின்றார்கள். அல்லாஹ்வின் தூதவர்கள் தொழுகை நடத்துவதற்காக முன்னால் இருக்கிறார்கள். அவருக்கு பின்னால் அபூதல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பின்னால் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவர்கள் இருக்கிறார்கள். அப்ப இந்த ஹதீஸ்களை வைத்து பார்க்கும் பொழுது உடனே ஒரு நபர் இறந்து விட்டால் எவ்வித தேவைகளும் இல்லை, யாரும் பார்க்க முடியாத ஒரு பார்க்க தேவையில்லை ஒரு சூழ்நிலை தள்ளப்படும் பொழுது உடனே அந்த ஜனாசாவிற்கு தொழுகை நடத்திவிட வேண்டும் என்பது அதிலே நமக்கு விளங்குகின்றது. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கின்றார்கள். அவர்கள் மரணித்து ஒரு நாட்கள் முழுவதும் ஆகின்றது. அல்லாஹ்வின் தூதவர்கள் திங்கட்கிழமை மரணிக்கின்றார்கள். அப்படி மரணிக்கும் பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய ஊரிலே கிடையாது.
அவர்கள் வெளியூர் சம்பந்தமாக அல்லாஹ்வின் தூதர்கள் அனுப்பி வைக்கின்றார்கள். அவர்கள் வெளியூரில் இருக்கிறார்கள். இந்த செய்தியை கேள்விப்பட்டு விட்டு அவர்கள் வருவதற்கு ஒரு நாட்கள் காலம் தாமதம் ஆகின்றது. ஏறத்தாழ 2 நாட்கள் அதில் ஏற்படுகின்றது. அந்த அபுபக்கர் ரலியல்லாஹு வரும் பொழுது அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அசம்பாவித சம்பவம் நாம் கேள்விப்பட்டிருப்போம். அதாவது சில நபித்தோழர்கள் அல்லாஹ்வின் தூதவர்கள் மரணிக்கவில்லை, சில நபித்தோழர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார் என்ற செய்திகளை சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். அதுல கூடுதலாக உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லினார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கவில்லை என்று. மரணிக்கவில்லை என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் வீட்டுக்கே வருகின்றார்கள். அவர்கள் வீட்டுக்கே வந்துவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கட்டி ஒரு முத்தம் கொடுத்து விட்டு, வ இன்னக்க மையத்தோன், நீங்கள் உயிரோடு இருக்கும் பொழுது எப்படி அதாவது மணக்கக்கூடியவராக இருந்தீர்களோ, வாசனை திறமுடையவராக இருந்ததோ, அதே போன்று நீங்கள் இறந்த பிறகும் உங்களுடைய உடலிலிருந்து அந்த மனம் வந்து கொண்டே இருக்கிறது என்று அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னதாக அந்த செய்திகள் அதிலே வருகிறது. இது எதற்கு சொல்லப்படுதுன்னா, அதாவது காலம் தாமதப்படுத்தக்கூடாது என்ற ஒரு நிகழ்வுகள் வந்திருந்தால் அந்த இடத்திலே பல்வேறு சர்ச்சைகள் ஏற்பட்டு இருக்கும். இல்ல உடனே நீங்க வந்து அடக்கம் பண்ண வேண்டும், ஏன்னா அப்படி சில சர்ச்சைகள்லாம் வருது. பள்ளிவாசலில் ஒரு ஜனாசை கொண்டு வந்து அடக்கம் செய்வதற்காக சஹாபாக்கள் கொண்டு வரும் பொழுது பல்வேறு சஹாபாக்கள் தடை செய்கின்றார்கள். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் கிடையாது. பல்வேறு சஹாபாக்கள் தடை செய்கின்றார்கள். அப்படி தடை செய்யும் பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சொல்கின்றார்கள், மக்கள் எவ்வளவு விரைவாக மறக்கக்கூடியவராக இருக்கிறார்கள், எவ்வளவு விரைவாக மறந்து விட்டார்கள். சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவர்கள் மரணித்த போது அவருடைய ஜனாசாவை அல்லாஹ்வின் தூதுவர்கள் பள்ளிவாசல் வைத்துதான் தொழுகை நடத்தக்கூடியவராக இருந்தார்கள். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பின்னால் பள்ளிவாசல் வைத்து தொழுகை நடத்தலாம் என்று ஒரு சர்ச்சை வரும் பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அந்த நேரத்திலே அந்த சர்ச்சைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கின்றார்கள். இதே போல தாமதப்படுத்தக்கூடாது என்று ஒரு நிலைக்கு வந்திருந்தால், இல்லை இறந்து விட்டார்கள், ஓரிரு மணி நேரங்களில் சில அல்லது சில அரை நாட்களில் அல்லது ஒரு நாட்களில் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு நிலையில் இருந்திருந்தால் பெரும்பாலான அங்க நபித்தோழர்கள் சுட்டி காமித்திருப்பார்கள். இரண்டாவது, கூடுதலாக அதுல நன்மைகளும் நமக்கு கிடைக்கின்றது. என்ன கூடுதலான நன்மை என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இணை வைக்காமல் இருக்கக்கூடிய 40 நபர்கள், இன்னொரு ஹதீஸிலே வருகிறது 100 நபர்கள். அப்ப இது எடுத்து பார்க்கும் பொழுது 40 நபரிலிருந்து 100 நபர் வரை யாரெல்லாம் இணை வைக்காமல் இருந்து அந்த ஜனாசாவிற்கு தொழுகை நடத்தி பிரார்த்தனை செய்யக்கூடியவராக இருக்கிறார்களோ, இவர்கள் கேட்கக்கூடிய அந்த பிரார்த்தனையை இறைவன் அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறான், இறைவன் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ்வின் தூதவர்கள் சொல்லுகின்றார்கள். இப்ப நம்ம தாமதப்படுத்தும் பொழுது வெளியூர்ல இருந்து சில இணை வைக்காமல் இருக்கக்கூடிய அல்லாஹ்வை மட்டும் வணங்கக்கூடிய சில நபர்கள் வரலாம். அவர்கள் வந்து இவருக்காக பிரார்த்தனை செய்யக்கூடியவராக இருக்கலாம், பாவ மன்னிப்பு தேடக்கூடியவராக இருக்கலாம். இப்படி தேடுவதற்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய காரணத்தினால் அந்த ஜனாசாவை ரொம்ப காலம் தாமதம் இல்லாமல் எவ்வளவு சீக்கிரமாக அடக்கப்பட முடியுமோ அவ்வளவு நெருக்கத்திற்கு நாம் அடக்கம் செய்வதும் சிறந்தது. அதே நேரத்தில் அவர்கள் வருகின்றார்கள், அவர்கள் வருவதற்கு முன்னாடி நாம் எடுத்து விட வேண்டாம். அவர்களும் வந்து தொழுகைகளை நடத்தக்கூடியவராக இருப்பார்கள், அந்த தொழுகைகளை கலந்து கொள்ளக்கூடியவராக இருப்பார் என்ற ஒரு எண்ணம் வரும் பொழுது அதற்கு தோதுவாக அந்த ஜனாசாவை தாமதப்படுத்தி அந்த ஜனாசாவிற்கு அந்த வணக்க வழிபாடுகளை இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வதற்காக நாம் ஒரு நேரங்களை ஒதுக்கி தரும் பொழுது அவர்களுக்கு அந்த பாவ மன்னிப்புகள் வழங்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய காரணத்தினால் ஒரு குறிப்பிட்ட அளவு இவ்வளவுதான் என்று அல்லாஹ்வின் தூது அவர்கள் காலம் நிர்ணயம் செய்யவில்லை. அதற்கு நமக்கு தோதுவாக ஒரு நிர்ணயம் செய்து அதற்கு போன்ற அந்த ஜனாசாவை நாம் அடக்கம் செய்து கொள்ள வேண்டும் என்று இந்த செய்தியிலிருந்து சுருக்கமாக பதிலளித்து வருகின்றேன்.